TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 97892 51125.
கோயம்புத்தூர்ல தனிச்சிறப்பான மரச்செக்கு எண்ணெய் ஆலை இருக்குதுங்க. முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட்டு மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்ணு முன்னாடியே அரைச்சு சூரிய ஒளியில வச்சு முறையா விக்கிறாங்கங்க. தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் 9087128388.
நம்ம TNTV தமிழ் ஊடகம் சேனல்ல நீங்க அப்பப்ப வர அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. விஜய் மகாலட்சுமி, பை பை.
தமிழ்நாட்டில் அனல் பறக்க வைக்கும் ஐந்து கட்சிகள், வெல்லப்போவது யார்? TNTV தமிழ் ஊடகம் வழங்கும் தேர்தல் சதுரங்கம் 2026.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தேர்தல் 2026க்கான ஆயத்த பணிகளை அனைத்து கட்சிகளுமே தொடங்கிவிட்டன. அதிமுக கிட்டத்தட்ட கூட்டணியை முடிவு செய்து விட்டதாகவே தகவல்கள் வருகின்றன. அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகு அதற்கடுத்து அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவை சந்திக்க டெல்லி சென்றிருக்கிறார். இங்கே திமுக தேர்தல் குறித்த பார்வையை சற்று ஆழமாக உன்னிப்பாக செலுத்த தொடங்கி இருக்கிறது. விஜய் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றிருக்கிறது. நேரடியாக திமுகவும் தவெகவும் தான் எதிரிகள், எதிர்க்கட்சிகள் என்று, போட்டி கட்சிகள் என்று அறிவித்திருக்கிறார் விஜய். இந்த நிலையில மூத்த பத்திரிகையாளரும் ஊடகவியலாளருமான திரு நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்களை நாம் சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் எப்படி வந்து வெளியில வெயில் அதிகமாயிடுச்சோ அது போல தேர்தல் அனலும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அதிகரிக்க தொடங்கியிருக்குங்கய்யா. இப்போ முதல் கட்டமா வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை எடப்பாடியார் அவர்களும் அமித்ஷா அவர்களும் முடித்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருது. அது முதல்ல உண்மையா? அதனுடைய பின்னணி என்ன? எந்த நேரத்தில் அமித்ஷாவை போய் சந்திக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு எடப்பாடியார் அவர்களுக்கு அப்படிங்கிற அந்த ஒற்றை கேள்வியிலே எல்லா பதிலும் கிடைச்சிருது. நீங்க சொல்லுங்கய்யா.
அதாவது வந்து பிஜேபி பொறுத்த வரைக்கும் March to March, March 2025 to 2026 அப்படிங்கிறத அவங்க ஒரு அஜெண்டா போட்டு வச்சுக்கிறாங்க.
ம்
அதன் அடிப்படையில் வந்து மார்ச் எண்டுக்குள்ளே வந்து பிஜேபி அண்டு ஏடிஎம்கே கூட்டணி வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட செயல்பாட்டோட திட்டங்கள்.
ம்
அதன் அடிப்படையில் வந்து மார்ச் எண்டு வரைக்கும் அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. அதனால் வருவாங்க, வரமாட்டாங்க, போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இழுபறியாக இருந்துச்சு. இவரும் வந்து பிடி கொடுக்காமையே இருந்தார் எடப்பாடியாரும்.
ம்
அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து நெருக்கடிகள் அதிகமாக இந்த போயிட்டே இருந்துச்சு. இந்த தேதிக்குள்ளே வந்தாகணும், போகாகணும் அப்படிங்கிற, இந்த மாதத்துக்குள்ளே முடிச்சாகணும் அப்படிங்கிறத அவர் கொடுக்கப்பட்ட டார்கெட்டு.
ம்
இல்லைன்னா வந்து ஓப்பனாக சொல்கிறது நமக்கு என்ன, இல்லைன்னா இடி பாயும், இன்கம் டேக்ஸ் பாயும் அப்படிங்கிற வந்து யதார்த்தமான உண்மை. அவர்கிட்ட மிரட்டி விட்டாங்க. மிரட்டி விட்டது உண்மைதான். அப்போ உடனே சில ஃபைல்ஸ் எல்லாம் காட்டி அதெல்லாம் முடிச்சு பேசிக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சாதாரணமாக வந்து இதுக்கெல்லாம் வளைந்து கொடுக்க போகிற ஆள் இல்லை.
இவங்களோட திட்டங்களுக்கும் வந்து செயல்படுத்த ஆமசாமியும் போகிற ஆள் கிடையாது. அதனால இவங்களுக்கும் வந்து சிரமமாக தான் இருந்துச்சு. அப்போ இவங்க வந்து ஒரு சில செயல் திட்டத்தோட டெல்லி கிளம்புறாங்க. இப்போ கடைசி வரைக்கும் வந்து இவரை சந்திக்கிறத வந்து வெளியிடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களோட செயல்பாடு. அப்புறம் ஏடிஎம்கே ஆஃபீஸ் டெல்லியில் வந்து தலைமை அலுவலகம், அதை அப்படியே பார்வையிட்டாங்க. போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை. ஏன்னா வந்து அதுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டோட இன்டெலிஜென்ட் எல்லாம் பார்த்துருப்பாங்க, எதுக்காக போகிறாங்க என்னங்க அவங்களுக்கும் தெரியும். ஸோ
சட்டமன்றத்திலேயே சொல்றாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இன்னைக்கு டெல்லியில போய் சந்திக்கக்கூடிய ஆள்கிட்ட இந்த இதை பத்தி பேசுங்க அப்படின்றாரு. மும்மொழி கொள்கையோ இல்லை வந்து மறுசீரமைப்பை பத்தி பேசுங்கன்றாரு.
அதாவது அது வந்து அவங்க வந்து ஸ்டாலினுக்கும் உரிய வந்து ஒரு நகைச்சுவை பாணியில் பேசிக்கிறார் அவரு. அது சும்மா நக்கல் நையாண்டிங்கிறத வந்து அவருக்கு கை வந்த கலை, அவங்க அப்பாவுக்கும் கை வந்த கலை. அந்த அடிப்படையில் வந்து சட்டசபையில் பதிவு பண்றாரு. அதெல்லாம் பதிவு தானே, அது யாரும் வந்து மறுக்க முடியாது.
ஆமா ஆமா.
நாளைக்கு எடுத்து பார்த்தா கூட அந்த பதிவுகள் தெரியும், நீங்கள் எதுக்காக போனீங்க அப்படின்ட்டு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து டஃப் தான். எடப்பாடி பழனிசாமி வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு என்ன கால்குலேஷன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் அவரும் சரி அப்படி இருக்கிறாங்க, நிர்பந்தப்படுத்திக்கிறாங்க, போயிருக்கிறாங்க. போய் அவங்க கூட சந்திச்சு பேசுனதெல்லாம் உண்மைதான். ஆனால் இவங்க சைடில் வந்து நமக்கு தெரிஞ்ச தகவல் வந்து எந்த வித டிமாண்டும் வைக்கல, இன்னும் இவங்க தயாராகலை, சும்மா பேச்சுவார்த்தைக்காக போயிருக்கிறாங்க, பிளாங்கா போயிருக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஓ, முதல் கட்ட பேச்சுவார்த்தை ஒரு ஃபர்ஸ்ட் முதல்ல பல்ஸ் பார்ப்பாங்கல்ல, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமாம், என்ன பேச போறாங்க எது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. ஒன்று, இவங்க எதுவுமே டிமாண்ட் வைக்கல இவங்க சைடில். இவங்க சைடுலலாம் இவங்க மூத்த தலைவர்களெல்லாம் கூட இருந்தாங்க. அதே சமயத்தில் வந்து இவரும் ஒரு அந்த ஆலோசனை முடிஞ்சதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஒரு 10-15 நிமிஷம் தனியாக சந்திச்சுக்கிறார் அமித்ஷா.
ம் ம் ம்
இதெல்லாம் உண்மை. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு என்னென்னு தெரியாது, இவங்களுக்கு என்னென்னு தெரியாது. ஒட்டு மொத்தமாக வந்து ஒரு முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இன்னொரு பிஹைண்ட் ஆஃப் ஸ்கிரீன் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் 2002 பிப்ரவரியில் நடந்த குடியரசுத் தலைவர் நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மேலே பேசிட்டு இருக்க போது அப்போ வந்து ராகுல் காந்தி செம்மைய ஆவேசமாக பேசுறாரு. நீங்கள் வந்து அதாவது ரெண்டு பேரும் சித்தாந்த அடிப்படையில் வந்து ரெண்டு பேருக்கு மோதல் போயிட்டு இருக்கிற போது நீங்கள் எந்த காலத்துலையுமே நீங்கள் தமிழ்நாட்டை ஆள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆவேசமாக பேசுறாரு.
ஆமா, ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலே சொன்னார் அவரு.
ஆமாம் ஆமாம், you are never and ever rule of Tamil Nadu in life டைம்ங்கிறார் அவர்.
ம் ம்
வாழ்க்கையிலேயே முடியாதுங்கிற போது இவருக்கு வந்து இங்க ரெண்டு பேருக்குமே அந்த ஆவேசம் அதை பிறக்குது. அது வந்து ஒரு நெஞ்சில் முள் குத்துன மாதிரி போயிட்டே இருக்கிற போது இதை வந்து அஜெண்டா மத நான் ஏற்கனவே சொன்னேன், மார்ச் டு மார்ச் அப்படிங்கிறதா 2025 டு 2026 மார்ச் அஜெண்டா போட்டு வச்சாச்சு சார். அதன் அடிப்படையில் தான் போயிட்டு இருக்கு. இப்போ எடப்பாடி என்ன செஞ்சாலும் இவங்க வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அவரு அப்புறம் என்ன சொல்றாரு, வெளியே வந்ததுக்கு அப்புறம் உடனே அவர் ட்விட்டர் போடுறாரு, என்டிஏ ஆட்சி வந்து 2026 தமிழகத்தில் மலரும்.
அமித்ஷா பண்றாரு.
அப்படியே கூடமும் போயிட்டு இருக்காரு. அந்த வெளிப்படுத்திட்டாரு.
அப்ப அமித்ஷா வந்து வெளிப்படுத்திட்டாரு, நாங்க வந்து இதுக்கு தான் பேசணும், இதை பத்தி தான் பேசணும் அப்படின்ட்டு.
ஆமா, ஆனா இவர் வெளிப்படுத்தல.
அதை முடிவு பண்ணிட்டேன்னு சொல்றாரு அவரு.
ஆமா, முடிவு பண்ணிட்டு அவர் சைடுல சொல்லிட்டாங்க. ஆனா இவர் வந்து ஒன்று அறிவிக்கல இன்னும்.
அறிவிக்கல இன்னும்.
இப்ப பாத்தீங்கன்னா அதே சமயத்துல அங்க பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிற போது இங்க வந்து அதாவது பிஜேபி தலைமை இஃப்தார் நோன்பு திறப்பு விழா நடந்துட்டு இருக்கு சென்னை எக்மோர்ல வந்து. அதே சமயம் சைமல்டேனியஸாக நடக்குது. இது வந்து நம்ம உற்று நோக்கி பார்க்கணும். அப்போ வந்து கூட என்ன பண்றாரு, கூட OPS, TTV Dinakaran, John Pandian, GK Vasan, அந்த மாதிரி ஆமாம் அந்த கூட்டணி கட்சிகளெல்லாம் சொல்லிட்டு அவரு இது பண்றாரு.
கூட்டணி கட்சிகள்.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து தனியாக ஒரு அணியாக இருப்போம், உங்களுக்கு வந்து சீட் ஷேரிங்கில் வந்து நான் இண்டிகேட் பண்றாங்க, உங்களுக்கு தனி எனக்கு தனி, 117 நீங்கள் 117 நாங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்.
அதாவது பாஜக அவருடைய கூட்டணி 117, அதிமுக தனித்து 117.
ஆமாம், 117 நீங்கள் ரெண்டு பேரும் தனி, நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் போய்க்குங்க, இது எங்கள் கூட்டணி அப்படின்னு ஒரு இண்டிகேட் பண்ணுறதா அந்த இஃப்தார் நோம்பு நிகழ்ச்சியில். இப்போ ஓபிஎஸ், டிடிவி, ஜான் பாண்டியா இவங்களுக்கெல்லாம் நான் சீட்டு கொடுக்குறேன், அவங்களாம் தாமரை சின்னத்தை நின்றுக்குவாங்க.
ம்.
உங்கள் சைடில் வரவங்களா நீங்கள் வந்து ஆமாம் ரெட்டலை நின்றுக்க வச்சுக்கோங்க.
ரெட்டலையில இருக்கு. ம்.
இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி இவர் மற்ற கட்சிகளெல்லாம் வந்து நீங்கள் ரெட்டலை நிற்க வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அவங்களோட பாணியாக இருக்குது.
ம் ம் ம்.
ஸோ வந்து இது முதல் கட்டமாக நடந்த பேச்சுவார்த்தை இது நடந்திருக்கு. இதுதான் சாராம்சமாக இருக்குது.
இல்லை, இதுல என்ன ஒரு இதுனாங்க, ஒரு ஐயம் வருதுன்னா, கடந்த தேர்தலில் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சதுனால தான் இவர்கள் வெற்றி வாய்ப்பு இழந்தாங்க.
ஆமாம்
தெள்ள தெளிவா அதிமுக திமுகவுக்கும் கடந்த 2021 தேர்தலில் குறைந்த வாக்குகள் வித்தியாசம் தான். ஆனா பாஜக உள்ள போந்துடும், அதனால திமுக ஓட்டு போடுங்க அப்படிங்கிற முழக்கத்தை வந்து அன்னைக்கு திமுக முன்வைத்தது.
ஆமாம்.
திமுக மட்டுமே இல்ல, எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், எக்ஸ் தளத்தில் இருக்கக்கூடியவங்க, ஊடகவியலாளர்கள் எல்லாமே சொன்னது பாஜக உள்ள போந்துடும், பாஜக உள்ள போந்துடும் ஒரு பயத்தை உண்டாக்குனாங்க. அது சட்டமன்றம் நாடாளுமன்றம் ரெண்டிலுமே பிரதிபலிச்சது. ஆனா இப்ப அதே கூட்டணிக்கு ஒரு படி மேல போய் இதை பத்தி சொல்றோம் அப்படின்னா, CV Shanmugam சரி, அதே போல நம்ம ஜெயக்குமார் ரெண்டு பேருமே பாஜகனாலதான் நாசமா போனோம் நாங்க, கூட்டணி இல்லாம இருந்தா நாம அமைச்சர், நான் வந்து நேரம் எம்எல்ஏ ஆயிருப்பேன்னு ஜெயக்குமார் ஓப்பனாவே சொன்னாரு. CV Shanmugam வந்து இது வீணா போனது காரணம் அப்படின்னா. ஆனால் இன்றைக்கு அதே ரிஸ்கை வந்து எடப்பாடி எடுக்கிறாருன்னா என்ன அடிப்படையில் எடுக்கிறாரு இப்போ?
அதாவது நீங்கள் 2011 பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்குது மத்தியில், மாநிலத்தில் திமுக.
ம்
இதே மாதிரி தான் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. பேச்சுவார்த்தை நடக்கிறது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 60 சீட்டு தரேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. 3 சீட்டுக்கு தர்றதா 63 சீட்டுக்கு காங்கிரஸ் தரணும்னு சொல்லிட்டு அவங்க நிர்பந்தம் பண்ணுறாங்க.
ம்
கீழே வந்து அறிவாலயத்தில் கீழே வந்து கலைஞர் ரூம் இருக்குது, மேலே வந்து நியூஸு.
ம் ம்
இப்போ நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு இருப்போம்ல, நாங்கள் போகிறது வர்றது அந்த சைடில் தான் போயிட்டு வந்துட்டு இருப்போம். அப்போ எங்களுக்கு ரைடு மேலே, சிபிஐ இன்கம் டேக்ஸ் ரைடு மேலே, கீழே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை.
ம் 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 பேச்சாளர்.
அந்த 3 வாரத்துக்கு 3 சீட்டுக்கு வந்து இழுபறியாக இருக்குது.
ம்
இப்போ அதே நிலைமை தான் ஏடிஎம்கேக்கு வந்திருக்கு.
ம்
2011 திமுகவுக்கு என்ன நிலைமையோ அதே மாதிரி 2026 ஏடிஎம்கேக்கு நிலைமை அதே நிலைமை தான்.
ம்
இப்போ நீங்கள் வந்து வலுக்கட்டாயமே இழுத்தாகணும். ஏன்னா அங்கே பிரஸ்டீஜ் ப்ராப்ளம் சார்.
ம்
என்டிஏ ஆட்சி நடந்தே ஆகணும்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி முகத்தில் முழிக்க முடியாத கறி பூசி ரமிச்சுட்டாரு.
ம் ம்
இப்போ வந்து அந்த காலகட்டத்தில் வந்து எப்படியாவது ஒன்றாலும், ஆனால் ஏடிஎம்கேவில் வந்து அதுக்கு யாரும் செவி சாய்க்கல. இன்னைக்கு வரைக்கும், இந்த நிமிஷத்து வரைக்கும் அவங்க வந்து
ம். ஏன்னா அன்னைக்கு வந்து திமுக கொடுத்த நிர்பந்தத்திற்கு காங்கிரஸ் கொடுத்த போது அவங்களுக்கு ஒரு அச்சம் இருந்துச்சு.
ஆமா
ஆனா இன்னைக்கு இவங்க கிட்ட வந்து அந்த மடியில கனம் இல்லைங்கிற மாதிரி தான் எடப்பாடி இருக்காரு.
ஆமா,
ஏன்னா அவர் மீது சொல்லப்பட்டது கொடநாடு ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டது, அது கொலை வழக்கு. ஆனால் அதுல இருந்து அவ்வளவு வலிமையா அவர்கள் தண்டிக்கப்படுவாங்கிற மாதிரி தெரியல. ஆனால்
அதோ கோர்ட்ல, ஹைகோர்ட்ல எல்லாம் அது அதே அவர் ஸ்டே வாங்கிட்டாரு, எதுவும் பேசக்கூடாது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ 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 இருந்தாலும் அந்த விசாரணை தொடர்ந்து இப்போ அவங்க இது அது நடந்து நீங்க பாத்தீங்கன்னா நேற்று வந்து சுதாகரன் வந்துட்டு போறாரு கோயம்புத்தூருக்கு.
ம்.
ஸோ அந்த வழக்கு ஒரு பக்கம் போகுது. இப்போ பாஜக அரசு இப்படி ஒரு நெருக்கடி கொடுக்குது. அப்போ ஒரு அழுத்தத்தை வந்து எடப்பாடி கொடுக்குறாங்க.
ஆமா, அழுத்தத்தை கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து இப்போ மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லிக்கு போய்க்கிறாரு. டெல்லிக்கு போயிட்டு வெளியே வந்தோடனே அவர் ஒரு சொல்றாரு ஒரு கருத்து. அதாவது வந்து வெளியே வந்தோடனே டயருகெல்லாம் வந்து ஒழுங்கா இருந்தா தான் கார் ஒழுங்கா போகும் அப்படிங்கிறாரு.
ம் ம் ம்
அது வந்து இப்போ ஒரு மீனிங் இருக்கு அதுல. அப்போ நம்ம ஊர்லேயே சொல்லுவாங்க அது மாதிரி ஒரு பழமொழி சொல்லி சொல்ற போது இது வந்து பொருந்து. ஏன்னா வந்து அதிமுக ஆட்சி காலத்துல ஜெயலலிதா வந்து கார்ல போறது அந்த டயரை தொட்டு கும்பிட்ட காலமெல்லாம் உண்டு.
ஆமா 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 ஆமா.
அதே வந்து நக்கல் பண்ணி அண்ணாமலை சொல்றாரு. இப்போ நான் வந்து சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. அதுவே அண்ணாமலை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்தலில் இவர் தலைவராகிற வரைக்கும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார்.
ம் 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 ம்.
ஆனால் வந்து இவரை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, இவரை டிஸ்மிஸ் பண்ற மாதிரி இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்த தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை எக்காரணத்தை கொண்டு தலைவர் பதவியிலிருந்து தூக்க மாட்டோம்.
அப்படி தூக்காம இருந்ததுன்னா எடப்பாடிக்கு அவர் தான் ட்ரம்ப் கார்டுங்க.
நிச்சயமா
கடைசி நேரத்துல என்ன பண்ணுவாருன்னா, அண்ணாமலை நீ தூக்காதனால நான் வந்து உங்க கூட்டணி வரமாட்டேன் அப்படின்னு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு சிம்டம்ஸ் காட்டி வந்துருக்காரு.
ஆனா
எடப்பாடியும் வந்து பேச்சுவார்த்தைக்கு எதுக்கும் ஒத்து போகல. ஆனா ஒரு சிம்டம்ஸ் மட்டும்.
ஒரு காரணம் வேணும்ல, நாளைக்கு ஏன் நான் கூட்டணி கட்சிக்கு வரல, கூட்டணிக்கு வரலன்னா ஒரு காரணம் சொல்றதுக்கு வேணும்ல.
ஆமா,
சோ அண்ணாமலைங்கிற இதை செக்கு வந்து கையில் வச்சுட்டாரு.
இல்ல அந்த முதல் பாயிண்ட்ல அவர் பேசிட்டாரு.
ம்
இப்ப வந்து உங்க கீழ இருக்கிற தலைமை சரியில்லாம நான் எப்படி பேசுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையும் விட்டுருக்காரு.
நிச்சயம். ம்
அந்த வார்த்தையை வந்து ஆனா வந்து டிமாண்ட் பண்ணல, இவரை தூக்குவாங்க அப்படின்னு டிமாண்ட் பண்ணல.
ம் அதை புரிஞ்சுக்குவாங்களா அவங்க?
ஆமா, புரிஞ்சுக்குவாங்க.
ம் ம்
ஆனா இவங்களும் இண்டிகேட் பண்றாங்க, டயர் வந்து நல்லா இருந்தா தான் வண்டி ஓடும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கும் வந்து வெளியே சொல்றாருன்னா அப்ப அண்ணாமலை அடங்கலைன்னு தான் அர்த்தம்.
ம் சரி.
அண்ணாமலை அடங்காம தான் வந்து நான் உங்க கூட்டணிக்கு வர மாட்டேன்.
இப்ப என்னன்னா அண்ணாமலை வேற ஒரு கால்குலேஷன் அவங்களை அமித்ஷாட்ட சொல்லியிருக்கலாம்ல, நீங்க இப்படி இருக்கிறத விட நம்ம வேற மாதிரி யோசிப்போம், இப்போ அதிமுகவை கடைசி வரைக்கும் விட்டு நம்ம இழுத்து பிடிப்போம், அவங்களா வரட்டும், நம்ம அவங்ககிட்ட போக வேண்டாங்கிற மாதிரி கூட சொல்லியிருக்கலாம்ல.
எப்படி? எனக்கு தெரிஞ்சு அதான் சொல்லிக்கிறேன். அக்டோபர் மாசம் வரைக்கும் எதுவும் பேச வேண்டாம், இப்படியே இருக்கட்டு போயிட்டு இருக்கட்டு.
ம்
ஏன்னா எதிர்கட்சிகளுக்கு வந்து நம்ம அதை வந்து தீனி போடுற மாதிரி ஆயிடு, பேச வேண்டாம்.
ம்.
எடப்பாடியோட பழனிசாமியோட தாட்டை அங்க பேசிட்டு வந்தது அதுதான். 6 மாசம் விடுங்க, எதுவும் பேச வேண்டாம், அது வரைக்கும் போகட்டு அப்படின்னு சொல்லி. ஆனா அவசரம் இவங்களுக்கு
ஆனா எனக்கு என்னன்னாங்க, எவ்வளவு இருந்தாலுமே நீங்க வந்து எடப்பாடியாரை வந்து அந்த அளவுக்குல 117 இடம் கொடுப்பாரா பிஜேபி கூட்டணிக்குங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை தான்.
வாய்ப்பு இல்லை.
என்னன்னா
ஏன்னா நீங்க சொன்னீங்கல்ல, கடந்த தேர்தலில் கூட்டணி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு, அப்ப எத்தனை சீட்டு கேட்டாங்க தெரியுமா?
ஆமா. ம் ம்.
முதல்ல 90 சீட்டு கேட்டாங்க.
ஆ ஓ ம் 10 அதுதான்.
இவர் எவ்வளவு ஆரம்பிச்சாரு தெரியுமா? 10ல இருந்தே ஆரம்பிச்சாரு.
அப்ப பேரம் பேச தெரிஞ்சவர் அவரு.
ஆமா, பேரமேச தெரிஞ்சவரு, வியாபாரியா பேசிக்கலா வந்து வியாபாரி, விவசாயி, எந்த மாதிரி இருந்தா எப்படி போகும்னு அவருக்கு தெரியும்.
ம். உண்மை உண்மை உண்மை.
ஆனா கடைசியில் எவ்வளவு சீட்டு கொடுத்தாரு?
இப்போ நீங்க விஜய் வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க எதிரி வந்து திமுகவும் டிவிகே வந்து 2026ல நேரடி எதிர்ப்பு அப்படின்றாரு. அதுக்கு ஜெயக்குமார் பதில் சொல்லியிருக்காரு, அவரும் ரசிகர்களை உற்சாகப்படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. களம் வந்து அதிமுக வெர்சஸ் திமுக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சீமான் அண்ணன் வந்து இந்த பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சீமான் அவர்கள் இந்த பக்கம் என்ன சொல்றாருன்னா திமுக வெர்சஸ் நாம் தமிழர் இருந்தாரு. ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் அது எல்லா கட்சியுமே அவருக்கு எதிரி தான் அவருக்கு. அவர் வந்து அந்த அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் நான்குமே அவருக்கு எதிர்கட்சி தான் அவருக்கு.
ஆமா, நிச்சயமா.
ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. அவரை நம்ம தனியா பேசுவோம் நாம் தமிழர் கட்சியை.
ம்
இப்போ இந்த நான்கு கட்சிகள் இருக்கு இல்லைங்களா? இப்போ விஜய், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவை ஒதுக்குனாருன்னா விஜய் வந்து உள்ள கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல விஜய் இன்னைக்கு வந்து நாங்க இன்னைக்கு தான் முதன் முறையா மோடிஜி அப்படின்னு பேரை சொல்லி மேடையில பேசியிருக்காரு. நாங்க என்னமோ வந்து பேரே சொல்ல மாட்டேன்றோம் அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்றாங்க. அதனால நாங்க சொல்றோம் மோடிஜின்னு சொல்றோம் அப்படின்னு நீங்க தமிழ்நாட்டுக்கு நீங்க நிறைய வந்து செய்யாம விட்டுருக்கீங்க அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டுறாரு. அப்போ எடப்பாடி பழனி இப்ப என்ன பொதுவாக என்ன ஒரு கால்குலேஷன்னா, அரித்மெட்டிக் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி விஜய் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா, பாமக இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்ததுன்னா நிச்சயமா திமுகவை டஃப் கொடுக்க முடியும் அப்படின்றாங்க. ஆனா இப்ப விஜய் தனிச்சு நின்னாருன்னா அவர் வந்து நிறைய கணிசமான அளவு வாக்குகளை பிரிப்பார். அது இயல்பாகவே திமுகவுக்கு தானே சாதகமா போயிடும்.
கண்டிப்பா. இது
அப்போ வந்து இது எடப்பாடி எப்படி ஹேண்டில் பண்ணுவார் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
என்னோட தாட் என்னன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி வந்து 6 மாசத்து வரைக்கும் இது பேச மாட்டார், எதுவுமே பேச மாட்டார்.
ம்
அதை முடிஞ்ச வரைக்கும் என்டிஏ கூட்டணியிலேருந்து விலக்கி தான் பார்ப்போம் நிற்பார்.
ம்
அதாவது என்டிஏ கூட்டணி இருந்தால் நமக்கு வந்து தோல்வி நிச்சயம் அப்படின்ட்டு அவருக்கு தெரியும். அப்படியே இருந்தால் கூட அவருக்கு வந்து
நீங்க நீங்க டெல்லி போயிட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா நேற்று வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பேச்சுல ஒரு தெம்பு தெரியுது.
ம்
ஏன்னா அங்க கூட்டணி முடிஞ்சிருச்சுன்னா தங்க இதை வச்சு ஈஸியா வந்து அடிச்சிட முடியும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு தெம்பு வந்திருக்கு அவருக்கு.
இல்லை இல்லை, அது வந்து கால சூழ்நிலை எல்லாமே மாறல. ஏன்னா பிஜேபி வந்து தீண்டத்தகாத கட்சி அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது.
ம்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு 18% வாங்கிடுறாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயம் தானே, வளர்ந்துக்கிறாங்க.
இல்ல எனக்கு என்னன்னாங்க, ஐயா, நான் எந்த பார்வையில பாக்குறேன்னாங்க, ஒரு ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன தெம்புல இருப்பாருன்னா, இன்னைக்கு ஒன்றிய அரசுன்னு இப்ப சொன்னவங்க மத்திய அரசுன்னு மாத்திட்டாங்க பாத்தீங்களா?
ம் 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 ம்
திமுக தலைவர்ல மத்திய அரசுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்றிய அரசுன்னு சொன்னாங்க. கருப்பு பலூன் காமிச்சாங்க, அப்புறம் வந்து கருப்பு கொடை ஆரம்பிச்சாங்க, அப்புறம் வெள்ளை கொடைக்கு மாதிரி ஒன்றிய அரசுல இருந்து மத்திய அரசுன்னு வந்துட்டாங்க இன்னைக்கு. ரெண்டாவது, சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் ஒருவேளை கைகளும்னா யாரா வந்து பிஜேபி இன்னைக்கு வந்து சார்ந்திருக்க முடியும்?
ஆனால்
நேச்சுரலாவே திமுக தான் சார்ந்திருக்க முடியும்.
அது ஒரு அஜெண்டா போயிட்டு தான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
அதாவது இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு வந்து கிட்டத்தட்ட அவருக்கு ஆசை வார்த்தைகள் காட்டிக்கிறாங்க.
ம் ஆமா ஆமா ஆமா.
இப்போ அவருக்கும் வந்து 70க்கு மேலே வயசாச்சு, பல முறை வந்து முதலமைச்சராக இருந்துட்டாரு. இப்போ அவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னோட மகனை வந்து இது அரசியலில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வம். அது முதலமைச்சராக ஏற்கனவே அமைச்சராக தான் இருக்கிறாரு.
ம்
தன்னோட மகனை வந்து முதல்வராக்கிட்டு இவருக்கு வந்து மத்தியில் வந்து அதாவது காங்கிரஸ் கூட்டணி ஏற்கனவே அவர் காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு வந்து தானே ராகுல் பேசுனதாகவும் உங்களுக்கு வந்து ஜனாதிபதி பதவி தர்றேன், மகனை வந்து முதலமைச்சர் ஆயிக்குங்க, ஆந்திரா முதலமைச்சர்.
ம் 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 நல்ல நல்ல ஆஃபர் ஆச்சே.
அதான் நீங்க வந்து மகனை முதலமைச்சர் ஆயிக்குங்க, நீங்க வந்து மத்தியில வந்து நான் உங்களுக்கு ஆதரவு தரேன், நீங்க ஜனாதிபதி ஆயிக்குங்க.
ம்
ஏன்னா நீங்க வந்து கடைசி ஸ்டேஜுக்கு வந்துக்கிறீங்க அரசியல்ல, ஒரு உச்ச நச்ச பதவி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கும் ஒரு பேர், இந்திய அரசியல் அமைப்புல வந்து வரலாற்றில் ஒரு இடம் பிடிப்பீங்க அப்படின்னு பேசுனதாகவும் ஒரு தகவல் இருக்கு.
ம் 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 ம்
அப்போ வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரே நாடு ஒரே கொள்கை ஒன்று.
ம்
ரெண்டாவது வந்து இந்த ஆர்எஸ்எஸ் கொள்கையெல்லாம் வந்துட்டு இருக்கும்போது நாட்டினோட மக்கள் எல்லாம் ரொம்ப இதாகிட்டு இருக்காங்க.
ம்
அதன் அடிப்படையில் வந்து இவரை வந்து வெளியே கூட்டத்தில் இருந்து விலக்கி காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
இது மறுப்பதற்கும் இல்லை. சில இது வெளிநாட்டிலிருந்து கூட ஆதரவு எல்லாம் தெரிவித்து சில சிக்னல்கள்லாம் வாங்கிக்கிறதாகவும் நமக்கு ஒரு தகவல் வருது, வரலாம், வாய்ப்பு நிறைய இருக்கு.
ம். ம்.
இப்போ வந்து நிதிஷ்குமார் நம்புறாங்களோ இல்லையோ, இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு நம்பிட்டாங்க.
ம்.
அதனால வாய்ப்பு நிச்சயமா நீங்க சொல்றதுக்கு அந்த ஆப்ஷன் ஒன்று இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வர்றதுக்கு மாறுறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்கு.
ம். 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 ம்.
ஆனா இது வந்து நமக்கே தெரிகிற போது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாம இருக்காது.
கண்டிப்பா.
அதனால அவர் உணர்ந்திருப்பாரு. முடிஞ்ச வரைக்கும் என்டிஏல இருந்து நான் தன்னை காத்துக்கணும், ஆட்சி அதாவது ஜெயக்குமார் போன்றவர்கள் இருக்கிறவங்கள அவங்களும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், இதுலேருந்து இவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும். அதே சமயத்தில் வந்து விஜய்க்கும் ஒரு ஆப்ஷன் இருந்துட்டே இருக்கு, அது மறுக்கிறதுக்கு இல்லை.
ம்.
விஜய்க்கு கண்டிப்பாக கடைசி வரைக்கும் ஆப்ஷன் இருக்கு. ஏன்னா விஜயும் எடப்பாடி பழனிசாமி ரெட்டைலையும் சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜெயிப்பாங்க, ஆட்சி பிடிப்பாங்க அப்படிங்கிறது வந்து பரவலான கருத்து. இதை வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு தெரியாம இல்லை.
இல்லை, நீ பொதுக்குழு கூட்டத்துல நல்ல கூட்டம் இருக்கு அவங்களுக்கு. அதாவது விஜய்க்கு வந்து இது வரைக்கும் க்ரௌடு வருது பார்த்த வரைக்கும்.
அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்கலா புள்ளி இல்லை புள்ளி விவரங்களா பார்க்குற போது, அதாவது புதுசாக ஓட்டு போடுறவங்க வந்து 1,40,00,000 பேர்.
ஆனா அதெல்லாம் வாக்குகளா மாறுமா அப்படிங்கிறது தான் தெரியணும் அது. ம்.
அவங்களோட பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டாட்டிஸ்டிக்கல்ல 60 லட்சம் பேர் கன்ஃபார்மா விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி, அதாவது தமிழ்நாடு அரசோட உளவுத்துறையே சொல்லுது, 60 லட்சம் ஓட்டு விஜய்க்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறாங்க.
ம். கிட்டத்தட்ட 16 விழுக்காடாச்சு. ம்.
அது எஸ்பெஷலி புதிய வாக்காளர்கள் ஓட்டுல 1,40,00,000 வந்து 60 லட்சம் ஓட்டுகள் கண்டிப்பாக வாங்குவார் அப்படிங்கிற பயமே தான் சார்.
ம். ம்.
இப்போ 60 லட்சம் ஓட்டு வாங்கிட்டாருன்னு என்ன பண்றது இவரு?
நிச்சயமா.
அதுக்கு சீமானும் ஒரு 40 லட்சம் ஓட்டு வச்சுக்கிறாரு, என்ன ஆகுது?
ம். அதே ஒரு கோடி ஆச்சு.
கன்ஃபார்ம் வச்சுக்கிறாரு. இந்த இடத்துல ரைஸ் ஆகும், அவருக்கும் ரைஸ் ஆகும், அவருக்கும் வாய்ப்பு இருக்கு.
அது ரைஸ் ஆகும், ரைஸ் ஆகும்.
அவரு 60 லட்சம் வாங்கினா என்னாச்சு? 1 கோடி 20 லட்சம் ஆட்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்களும் ஆட்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா. இப்போ ரெண்டு பேரும் தான் முடிவெடுக்கக்கூடிய நிலைமையில் இருப்பாங்க.
ஆமா, இப்ப வந்து அதான் ரமியில ஒரு ஜோக்கர் ஆறு
இது ரெண்டாவது என்னன்னாங்க, நமக்கு இன்னொன்று பார்வையிலும் பார்க்க வேண்டியது இருக்குங்க. இப்போ திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே, காங்கிரஸா இருந்தாலும் பாஜகவா இருந்தாலும், இவர்கள் செய்த ஊழல் முறைகேடுகள் என்கிற அடிப்படையில் வச்சு இவங்க பிளாக்மெயில் பண்ணியே வந்து ஒரு அரசியல் வெற்றியை பார்த்துட்டு இருக்காங்க. இனியும் அதே மாதிரி தொடர்வதற்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் விரும்புவாங்களா அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லைங்க. எத்தனை நாளைக்கு இப்படி ஏன் நீங்க எல்லா கொள்ளையடிப்பீங்க, கடைசியில் அதே கட்சி கூட.
இது சரியான பாயிண்ட் நீங்க சொன்னீங்க. அதை வந்து ஏற்கனவே வந்து கூட்டணி ஆட்சி தத்துவத்தை வந்து தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சிகளுமே விரும்பாது.
ம். ம்.
டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே ரெண்டு கட்சியுமே கூட்டணி ஆட்சி வரக்கூடாது, நம்ம ரெண்டு பேர் வேணா வரலாம் அப்படிங்கிற சொல்லப்படாத எழுதப்படாத தத்துவத்தை இன்னைக்கு வரைக்கும் நகர்த்திட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் 2026 கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கட்சிகளை எதிர்பார்த்துருக்காங்க.
ம்.
அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேக்கு விரும்பவே மாட்டாங்க. இப்போ ஸ்டாலின் விரும்ப மாட்டார்.
ம்.
அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் அப்படிங்கிற போது மூணாவது ஒரு கூட்டணி உருவானா என்ன ஆகும் அப்படிங்கிற அதுக்கும் ஒரு பாயிண்ட் இருக்கு, அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா இப்போ விஜய் வந்து ஆட்சியில பங்கு கொடுக்குற வாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ வந்து திருமாவளவன் இன்னைக்கு வரைக்குமே அவரை கூப்பிட்டு எதிர்பார்த்துருக்காரு.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்குமே திருமாவளவன் அங்கேயும் விமர்சனிச்சுட்டு இருக்காரு.
ம்.
எந்த நேரத்துல வந்து விஜய் கூட சேர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு திருமாவளவனுக்கு. அதுல வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. எந்த நேரத்துலையும் வந்து திரும்பி வரலாம்.
ஏன்னா ஆதவர்ஜுனா ஏற்கனவே முன்னாடி போயிருக்காரு.
ஆமா,
அது அவர் வந்து அவரு ஆதவர்ஜுனா ஒன்றும் வந்து யாரும் கரெக்டாக இப்படிதான் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்காரு. ஆனால் ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல இல்லைன்னா அவங்க மேடையில் அவ்வளவு ஸ்ட்ரென்த்தா பேச முடியாது சார்.
ஆமா.
வந்து ஆதவ அர்ஜுனா அப்படி ஸ்ட்ரென்த்தா பேசுறாருன்னா என்ன காரணம்? அவங்க சப்போர்ட் கண்டிப்பா கொடுப்பாங்க. ஒரு கட்சி ரெண்டு கட்சி வந்தா உங்களுக்கு
அப்போ இப்போ நீங்க சொல்றது ஒண்ணு மட்டும் இப்போ புரியுதுங்க. நீங்க இப்ப சொல்ற தகவல் இருந்து அமித்ஷாவா ராகுல் காந்தியா 2026 சட்டமன்ற தேர்தலில் வெல்ல போவது, அந்த ஒரு ஈகோங்கிறதுக்கு அமித்ஷா எடுத்துக்கிட்டா அவங்க எந்த அளவுக்கு இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ஆமாம், கண்டிப்பா
இன்னைக்கு நீங்க அண்ணாமலை அவர்களை வந்து நகர்த்தாம விட்டாலும் கூட அண்ணாமலை கிட்ட பேசியிருக்கலாம், இந்த தேர்தல் நேரத்தில் நீ ஒதுங்க வேண்டியது இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு கூட பேசியிருக்கலாம். அது ஒன்று வாய்ப்பு அப்படி இருக்கு. அதே போல எடப்பாடி கிட்டே சொல்லியிருக்கலாம், அவரை விட்டுருங்க, நீங்க வந்து அவரை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க உங்களுடைய இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவர் பிஜேபியினுடைய கூட்டணி கட்சியில அவர் பாத்துக்குவார், நீங்க அதிமுக மட்டும் பாத்துக்குங்க, உங்க ரெண்டு பேருக்கு இடையில எதுவும் பேச்சுவார்த்தை வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிறைய வாய்ப்பு இருக்கு.
அப்படி ஒண்ணு இருக்கு. இது எல்லாம் தாண்டி லெப்ட்ல கை காமிச்சு ரைட்ல இண்டிகேட்டர் போட்டுட்டு நேரா போற தமிழ்நாடு ஆட்டோ மாதிரி எடப்பாடி போவார் அப்படிங்கிறதா இன்னைக்கு சமூக ஊடகத்துல தம்பி தமிழரசன் ஸ்ரீனிவாசன் தம்பி கூட இதை பதிவு பண்ணியிருந்தார்.
இது நிதர்சனமான உண்மை அதுதான்.
அப்ப எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்குது எடப்பாடி வந்து போற ட்ராக்கு அவர் ஏன் வழி தனி வழிப்பா அப்படின்னு எல்லாத்தோட பேசுறாரு, எல்லாத்தோட வணக்கம் சொல்றாரு, சிரிக்கிறாரு. ஆனா கடைசியில தான் தான் முடிவெடுப்பாங்கிறதுல தெளிவா இருக்காரு. காரணம், அவருக்கு பின்னணியில கிட்டத்தட்ட 1 கோடி தொண்டர்கள் இருக்காங்க. ரெண்டாவது கட்சி கட்டுக்கொலையாம வச்சிருக்கிறதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ என்னுடைய ஒரு சிற்றறிவு கட்டிய வரைக்கும் 2026 தேர்தலில் ஒரு கேம் சேஞ்சர்கள் அப்படின்னு யார் யார் நம்ம பார்க்க போனா, ஒன்று முதல் கேம் சேஞ்சர் நம்பர் 1ல எடப்பாடி, நம்பர் 2ல சீமான், நம்பர் 3ல விஜய். இந்த 3 பேர் தான் இந்த கேம் சேஞ்ச் பண்ணுவாங்க.
கண்டிப்பா
இதுல இவங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி திமுக வெற்றி பெற போகுதா இல்லை வந்து விட்டு கொடுக்க போகுதா அப்படிங்கிறத தேர்தலில் தெரிஞ்சிடும். அதுதான் இந்த தேர்தல் சதுரங்கம் 2026 அப்படின்னு நம்ம தலைப்பு வச்சிருக்கிறதுக்கு காரணமே ஐயா.
கண்டிப்பா கடைசி
தொடர்ந்து நம்ம இந்த தேர்தல் 2026 குறித்த பல்வேறு பல்வேறு கோணங்களில் நம்ம தொடர்ந்து வந்து நம்முடைய பார்வையாளர்களுக்கு அரசியலை எடுத்து சொல்லுவோங்க.
கண்டிப்பா இறுதியான ஒரே தகவல், 2026 எடப்பாடியோட அஜெண்டா என்னன்னு கேட்டீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, திமுக மட்டும் வரவே கூடாது அப்படிங்கிற ஒரு அஜெண்டா வச்சுக்கிறாரு.
சொல்லுங்க. ஆமா ஆமா, நீங்க சொல்றது பாத்தீங்களா, அவரு திமுக வேண்டான்றாரு, விஜயும் திமுகவுக்கு நாங்க தான் எதிரின்றாரு, சீமானும் திமுகவுக்கு நாங்க தான் எதிரி, எல்லாமே திமுக.
இப்போ அந்த அஜெண்டா வச்சு தான் இவர் வந்து
இப்போ மு க ஸ்டாலின் இருக்கணுமா வேண்டாமா, திமுக ஆட்சியில் இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த முடிவை நோக்கி தான் போறாங்க இப்போ.
அதுக்கு காரணம் வந்து ஐக்கானா இருக்கிறது வந்து இப்போ எடப்பாடி மட்டும்தான். இப்போ அவர் அந்த பயணிச்சுட்டு இருக்காரு. இப்போ அந்த பயணம் வந்து அதுல வந்து பிஜேபி வந்து எங்கேயுமே அவர் ஒட்டுமுறையில உறவும் இல்லை. இன்னைக்கு வாயில சொல்லலையோ, வாயில மட்டும்தான் சொல்ல, மற்றதெல்லாம் அவர் ஆக்டிவிட்டிஸ் அப்படி தான் போயிட்டு இருக்கு. இனி காலங்கள் என்ன பதில் சொல்லணும்னு போக போக தான் தெரியும், பார்ப்போம்.
மிக்க நன்றிங்க, மிக்க நன்றிங்க, நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
தமிழ்நாட்டில் அனல் பறக்க வைக்கும் ஐந்து கட்சிகள் வெல்லப்போவது யார்? TNTV தமிழ் ஊடகம் வழங்கும் தேர்தல் சதுரங்கம் 2026.